இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர்தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த ஊருக்கு வருகிறார். அங்கே தொழுகை கூடத்தில் அவர் கற்பிக்கிறார். இந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையோடு சிந்தித்து பார்க்கிற பொழுது, நாம் இப்பொழுது எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய சொந்த ஊரில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது தொழிலின் நிமித்தம், படிப்பின் நிமித்தமாக, அல்லது குடும்ப சூழலின் காரணமாக அந்த ஊரை விட்டு வேறு இடத்தில் படித்து கொண்டோ வேலை செய்து கொண்டிருக்கின்றோமா? நாம் எங்கு வேலை செய்தாலும் படித்தாலும் நாம் நம்முடைய சொந்த ஊருக்கு சென்று அந்த மக்களிடத்துல கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருளை, ஆசீர்வாதத்தை எல்லாம் பகிர்ந்து கொடுக்க இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறது. ஏனென்றால் அந்த ஊர், அந்த மண்ணில்தான் நாம் பிறந்தோம், அந்த மண்ணில்தான் நாம் வளர்ந்திருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், ஆசிரியர்கள் என்று பலர் நமக்கு நம்முடைய வளர்ச்சிக்கு உதவி செய்திருக்கிறார்கள். எனவே அந்த ஊரை நாம் மறந்துவிடக் கூடாது. அதே போல அந்த ஊரினுடைய வளர்ச்சி பணியிலே நாம் ஒரு வழிகாட்டியாய் இருக்க அழைக்கப்படுகிறோம். இன்று நாம் முன்னேறி இருக்கலாம், வளர்ந்திருக்கலாம். அந்த அருளை ஆசீர்வாதத்தை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மற்ற மக்களுக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். ஒரு சிறந்த முன்மாதிரியாக, ஒரு வழிகாட்டியாக, நம்முடைய ஊருக்கு பெருமை சேர்க்கக்கூடியவர்களாய் நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சொந்த ஊருக்கு வந்து போதிக்கிற பொழுது அந்த தொழுகை கூடத்தில் இருந்தவர்களெல்லாம் இயேசுவை வியந்து பார்த்தாலும் கூட அவரை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அவர்கள் ஒரு வகையான முன்சார்பு எண்ணத்தோடு, இவருடைய இவர் தச்சருடைய மகன்தானே, இவருடைய குடும்பத்தை குறித்து நமக்கு தெரியுமே, இவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது என்று சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுக்கக்கூடிய மனதை பார்க்கிறோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய ஊரில் உள்ளவர்கள் நாம் எவ்வளவு நன்மை செய்தாலும், அந்த ஊருக்காக ஏதாவது நல்ல செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் ஒரு சிலர் அதற்கு தடையாக இருக்கக்கூடும். ஆண்டவர் இயேசுவை இப்படியாக விமர்சித்தவர்கள், எதிர்மறையாக பார்த்தவர்கள் நம்மை, நம்முடைய காரியங்களை நிச்சயமாக எதிர்மறையான சிந்தனையோடு தான் பார்க்கக்கூடும். ஆனாலும் கூட இந்த ஒரு சில மனிதர்களின் பொருட்டு நாம் நம்முடைய ஊரை வெறுக்க வேண்டாம், நம்முடைய சொந்த ஊரை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டாம். ஏனென்றால் அந்த ஊர் நமக்கு பல நிலைகளிலே உதவி செய்திருக்கிறது. இப்பொழுது நாம் உதவி செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஊருக்காக, குறிப்பாக அங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக, அங்கே படித்தும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பிற்காக, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நல் வாழ்விற்காக நாம் ஏதோ ஒரு விதத்திலே உதவி செய்ய வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்கு வருகிறார். அங்கே தொழுகை கூடத்திலே அவர் கற்பிக்கிறார். அவர்கள் கேட்காவிட்டாலும், அவர்கள் பாராட்டாவிட்டாலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடமையை செய்தார். ஆம் அன்பிற்குரியவர்களே, யார் என்ன சொன்னாலும் நாம் நம்முடைய சொந்த ஊருக்கு வந்து ஏதோ ஒரு விதத்திலே நன்மை செய்ய இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அதே போல இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், அந்த சொந்த ஊர் மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல், நம்பிக்கை இல்லாமல், ஒரு வகையான முன்சார்பு எண்ணத்தோடு இருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசுவால் அங்கே வல்ல செயல்கள் எதையும் செய்ய முடியாமல் போய்விடுகிறது. நாம் நம்பிக்கையோடு இருந்தால்தான், நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால்தான் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நல்லதை செய்வார். நம்முடைய நோய்களிலிருந்து நமக்கு நலமளிப்பார். நமக்கு தேவையான அருளை ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? பன்னிரண்டு ஆண்டுகளாய் இரத்த போக்குடைய ஒரு பெண் ஆண்டவர் இயேசுவை நம்பினார். ஒரு நொடிப்பொழுதே நலமான வாழ்வை பெற்றுக்கொண்டார். ஆண்டவரே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று ஜெபிக்கிறார். நம்பிக்கையோடு அழைத்த பொழுது ஆண்டவர் இயேசு அவருக்கு இரங்குகிறார். நம்பிக்கை இல்லாதவர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறவே முடியாது. நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உறுதியாக நம்முடைய விசுவாசத்தின் பொருட்டு ஆண்டவர் நமக்கு நலமான அருள் ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார்.
எனவே இன்றைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவரே எங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அதே போல நம்முடைய சொந்த ஊருக்கு, நம்முடைய சொந்த வீட்டிற்கு நாம் உறவோடு பாசத்தோடு சென்று அங்கே இருப்பவர்களை ஒற்றுமைப்படுத்துவோம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காய் நாம் ஏதோ ஒரு விதத்திலே உதவி செய்வோம். நிச்சயமாக நம்மை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய ஊரை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பார். நாம் நல்லது செய்கிற பொழுது வரக்கூடிய எதிர்மறையான விமர்சனங்களை எதிர்கொள்ள கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசுவை போல துணிவோடு இந்த காரியங்களை ஞானத்தோடு எதிர்கொள்வோம். நிறை இறைவன் நிறைவாக நம்மை வழிநடத்துவார். நம்மை ஊரை ஆசீர்வதித்து நம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் பயன்படுத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் நம்பிக்கையே எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் எங்கள் சொந்த ஊரின் அன்பும் அக்கறையும் கொண்டு அந்த மக்களுடைய நலமான வாழ்விற்கு நாங்கள் எங்களால் இயன்ற உதவியை செய்யும்படியான அருளை ஆசீர்வாதத்தை தாரும். ஆண்டவரே, நாங்கள் பல நேரங்களிலே உம்மை நம்ப மறுத்திருக்கிறோம், எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே உம்மை சிக்கன பற்றி கொண்டு உம்மீது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையிலே நாளும் வளர்ந்து உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். குடி நோய்கள், மன நோய்கள், விபத்துகள், காயங்கள், இயற்கை சீற்றங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக. என்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களை எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப சண்டைகளிலிருந்து ஆண்டவரே நீரே குடும்பங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும், குழந்தை செல்வத்திற்காகவும், வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் கைவிட்டு விடாதீரும். இன்று போல் என்றும் நாங்கள் மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு இருக்கும்படியான அருளை ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. விண்ணப்பங்களுக்கு நீர் செவிசாய்த்தருள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.